எம்ஜிஆர் படத்துல வெறும் ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம், ஆனா அடுத்த படத்திலேயே ஒரு லட்சம். யாரு அந்த லக்கி நடிகை அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எம்ஜிஆர் படத்துல நடிச்சதுனால நடிகைக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தை பாருங்க, பெரிய திருப்புமுனை ஆகிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். அந்த நடிகை யாரு, அது என்ன படம்னு பார்க்கலாமா? திருடாதே படத்துல எம்ஜிஆருக்கு ஜோடியா நடித்தவர் சரோஜா தேவி. அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. எம்ஜிஆருக்கு ஜோடியா சரோஜா தேவியை நடிக்க வைக்க ஆரம்பத்துல தயாரிப்பாளர்
ஏ எல் சீனிவாசனுக்கு தயக்கம் இருந்தது. அவருக்குள்ளே ஒரு தயக்கம் இருந்தது. அதை தெரிஞ்சு கொண்ட எம்ஜிஆர் இந்த பெண்ணை தான் நாடோடி மன்னன் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல
நடிக்க வைக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதும் நீங்க நாடோடி மன்னன் படத்துல நடிக்க வைக்கிறதா இருந்தா இந்த பொண்ணை திருடாதே படத்துல நடிக்க வைக்கிறேன் என்றாராம் ஏ எல் சீனிவாசன் அவர்கள். சரோஜா தேவிக்கு சம்பளம் பேசுவதற்காக கதாசிரியர் மா லட்சுமணும் தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசனும் அவருடைய அம்மா கிட்ட போய் பேசியிருக்காங்க. அப்போது சம்பளம் ஐந்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லவும் சரோஜா தேவி அம்மா இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப தயாரிப்பாளர் கதாசிரியர் கிட்ட படத்துல எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்கிறத கொஞ்சம் எடுத்து சொல்லப்பான்னு சொன்னாராம். அப்ப மா லட்சுமணுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாகிவிட்டது. உடனே சுதாரித்து கொண்டு சரோஜா தேவி கிட்ட ஒன்னும் யோசிக்காம இந்த படத்துல நடிக்க ஒத்துக்கோங்கம்மா, இதுல நடிச்சா அடுத்து உங்க சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொன்னாராம். ஆனா அதை சரோஜா தேவி அம்மா நம்ப தயாரா இல்ல. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அடுத்த படத்துக்கு சரோஜா தேவியோட சம்பளம் ஒரு லட்சம் ரூபாயா உயர்ந்திருக்கு. மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ப நீலகண்டன் இயக்கத்துல எம்ஜிஆர் சரோஜா தேவி உட்பட பலர் நடித்த படம் திருடாதே. எஸ் எம் சுப்பையா நாயுடு இசையமைச்சிருக்காரு. ஏ எல் சீனிவாசன் தயாரித்திருக்காரு. இந்த படத்துல என் அருகே நீ இருந்தால், அன்பாலே, ஆசை மச்சான், கண்ணும் கண்ணும், திருடாதே பாப்பா, மாமா மாமா, ஓ மிஸ்டர் பாலு ஆகிய பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. உங்களுக்கு சரோஜா தேவி அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.